வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். நம்ம அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வண்டி வந்து முந்தா நாள் நேற்று வந்து போட்டிருந்தேன் நண்பர்களே. நேற்று 12ஆம் தேதி போட்டிருந்த வண்டியெல்லாம் ஒரு 6 வண்டி போட்டிருந்தேன் இல்லைங்களா? அதில் வந்து ஸ்கூட்டி பெப்பு ப்ளூ கலரு போட்ட அன்றைக்கி நேற்றே கொடுத்துட்டேன். கிளாஸுக்கு ஜூபிட்டர் ஒன்று போட்டிருந்தேன், அதுவும் நேற்றே கொடுத்துட்டேன். அது இல்லாமல் இந்த TN 28 XL வந்து போட்டிருந்தேங்க. அதுவும் பாரு ஐயா வந்து நாமக்கல்ல. சொல்லுங்கள் அப்படியே அப்படின்ட்டு கொஞ்சம் ஐயா கிட்ட பேசுவோம். ஐயா என்ன அவரோட இது கருத்து சொல்கிறாங்க.
வணக்கங்க. நேற்று தான் நான் அந்த வீடியோவை பார்த்தேன். பார்த்த உடனே வண்டி எனக்கு பிடிச்சிருந்தது. அதை உடனே ஃபோன் போட்டு சொன்னேன், வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. நான் உடனே அதிகாலையே எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து அந்த வண்டியை புக் பண்ணிக்கிட்டேன். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்த எனக்கு நல்லா திருப்தியாக இருக்குது.
மனசுக்கு நல்லா திருப்தியாக இருக்குதுங்களா ஐயா? என்ன ஊருங்க ஐயா?
நாமக்கல்.
நாமக்கல்.
நாமக்கல் வண்டி.
நாமக்கல்லேருந்து இப்போ காலையில் இந்த டைமுக்கு இங்கே வந்துட்டார்.
காலை விடிய காலையிலேயே வந்துட்டேங்க.
7:30 மணிக்கு இங்கே வந்துட்டார் அவர். எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
5 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
5 மணிக்கு கிளம்பி இப்போ இங்கே நம்ம இடத்துக்கு வந்துட்டு வண்டி எடுத்துட்டாரு. அவர் ஹெல்மெட்டோட ஐயா வந்துட்டார்.
ஹெல்மெட்டோடு வந்துட்டேங்க. நம்பி வண்டி ரொம்ப பிடிச்சிருக்குது, தெளிவாக இருக்குது வண்டி.
பிடிச்சிருக்குங்களா ஐயா?
எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மனசுக்கு திருப்தி. ரேட்டு பரவாயில்லைங்களா ஐயா?
வேணா ரேட்டும் பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக இருந்தது.
சரி.
வெளியே வாங்கினா 17 ரூபா ஆகிடும். இங்கே பரவாயில்ல, 13 அதுலேயே குறைச்சிக்கிட்டு தான் கொடுத்தாரு.
அப்படியே
அதையே குறைச்சிக்கிட்டு தான் கொடுத்தாரு.
மனசு சந்தோஷங்களா?
பரவாயில்ல, மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
சரிங்க.
ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க. ஐயா இந்த வண்டி வாங்கிட்டார். இந்த வண்டிக்காக அதை யாரும் கால் பண்ண வேணாம். TN 28 AF 5839 Namakkal registration வண்டி. இந்த வண்டி வந்து கொடுத்தாச்சு, சோல்ட் ஆயிருச்சு நண்பர்களே. வாங்க, அது மாதிரி நம்ம மீதி அந்த கம்பவுண்டர் இருக்குது, அதோடு சேர்ந்த இன்னொரு 2008 XL இருக்குது, அந்த வண்டி இருக்குது. வாங்க, தேவைன்னா எடுத்துக்கலாம் நண்பர்களே. அந்த 16 மாடல் XL heavy டியூட்டியும் இருக்குது. இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இந்த வண்டிக்காக அந்த 3 வண்டி கொடுத்தாச்சு நேற்று. 3 6 வண்டியில் 3 வண்டி கொடுத்தாச்சு. நம்மள மீதி வண்டி இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.